Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவுகளில் டேஞ்சன் கால்வனாமீட்டர் மற்றும் டேஞ்சன் விதி இந்த கேள்வி தான் பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, மின்னோட்ட வளையம், அதாவது மின்னோட்டம் பாயக்கூடிய ஒரு வட்ட வடிவ கடத்தி, அதான் மின்னோட்ட வளையம்னு சொல்லுவாங்க. இந்த மின்னோட்ட வளையம் ஒரு காந்த இருமுனையாக செயல்படுகிறது அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான், அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மின்னோட்ட வளையம்ங்கிறது என்னன்னு சொல்லிட்டேன். இதான் அந்த மின்னோட்ட வளையம். இதோட ஆரத்தை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன், ஆறு ஆரமுடைய ஐங்கிற மின்னோட்டம் பாயக்கூடிய ஒரு வளையத்தை எடுத்துக்கிறேன். இதில் ஐங்கிற மின்னோட்டமானது பாய்கிறது. இதில் மின்னோட்டம் பாயும் பொழுது இந்த மின்னோட்ட வளையம் எதா செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க, காந்த இருமுனையாக செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காந்த இருமுனைனா வேற ஒன்றும் இல்லை, ஒரு சட்டக்காந்தமாக இது செயல்படும். இது அப்படியே எதுக்கு சமமாக இருக்கும், மின்னோட்டம் பாய்ந்தால் இது அப்படியே ஒரு சட்டக்காந்தம் எப்படி ஒரு காந்த புலத்தை உருவாக்குகிறதோ அதே போல் இதுவும் உருவாக்கும். ஒரு சட்டக்காந்தம்னா அதுக்கு வடமுனை தென்முனை இருக்கும். அதே மாதிரி இந்த மின்னோட்ட வளையத்துக்கும் வடமுனை தென்முனைலாம் இருக்கும். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மின்னோட்ட வளையம் எடுத்துக்கிறேன். அதோட ஆரம் ஆர், அதில் ஐங்கிற மின்னோட்டம் பாய்கிறது. இப்போது இதோட அச்சிலிருந்து, இதோட மையத்திலிருந்து அதோட அச்சில் இசட் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியில் உருவாகக்கூடிய காந்தப்புலத்தோட மதிப்பு ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸாக பார்த்தது, B is equal to mu naught I divided by two R square divided by R square plus Z square three by two K cap. இந்த சமன்பாடு நம்ம முன்னதாகவே பார்த்தது தான். இப்போ இதில் இசட்டோட மதிப்பையும் ஆரோட மதிப்பையும் கம்பேர் பண்ணும் பொழுது ஆர் மதிப்பு மிக மிக சிறியதாக இருப்பதால் ஆர் மதிப்பை நம்ம என்ன எடுத்துக்கலாம், நெக்லெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த சமன்பாட்டிலிருந்து ஆர் மதிப்பை நீக்கிடுறோம். நீக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், இசட் க்யூப்னு கிடைக்கும். ஏன்னா இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும், இசட் க்யூப்னு இருக்கும். சரிங்களா? அப்போ R square plus Z square அதை நீக்கிட்டும் போது உங்களுக்கு இசட் க்யூப் கிடச்சிருக்கு. இதையே நீங்கள் மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதலாம். எப்படி எழுதலாம் அப்படின்னா, மேலையும் கீழையும் ஒரு பையால் மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பை பை, பையால் மேலையும் கீழையும் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ mu naught I pi R square K cap divided by two pi Z cube அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. நம்மளோட மேத்தமேட்டிக்கல் கன்வீனியன்ட்காக ஒரு பையால் அதை என்ன பண்ணுறோம், மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ மல்டிப்ளை பண்ணோன்னே என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கிடச்சிட்டா இந்த சமன்பாட்டில் பரப்பை நம்ம எப்படி எடுத்துக்கலாம், பையார் ஸ்கொயர்னு எடுத்துக்கலாமா? அப்போ அந்த இடத்துல பையார் ஸ்கொயர் இருந்தால் அதுக்கு பதிலாக ஏங்கிறத பிரதியிட்டுக்கலாம். அப்போ இந்த இடத்துல பை ஆர் ஸ்கொயர் இருக்கா, இதுக்கு பதிலாக எதை பிரதியிட போகிறோம்? ஏங்கிறத பிரதியிட்டுக்கலாம். இப்போ மியூ நாட் ஐஏ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். Mu naught I A divided by two pi Z cube அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. இதில் அகெயின் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சமன்பாட்டில் மேலே கீழேயும் டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? Mu naught two I A K cap divided by four pi Z cube அப்படின்னு சொல்லி இந்த சமன்பாடு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சமன்பாட்டையும் இது வந்து என்ன அப்படின்னா ஒரு வட்ட வடிவ கம்பி சுருளில் என்ன ஆகுது? ஐங்கிற மின்னோட்டம் பாயுது. இதனால் உருவாகக்கூடிய காந்தப்புலத்தோட மதிப்பு இது. இந்த மதிப்பையும் ஒரு சட்டக்காந்தத்தால், இதான் ஒரு சட்டக்காந்தம், இதோட அச்சுக்கோட்டில் ஒரு புள்ளியில் ஏற்பட்ட காந்த தூண்டலோட மதிப்பு, இந்த இரண்டு மதிப்புகளையும் பிரதியிட போகிறோம். இது வந்து இதால் உருவானது. ஒரு சட்டக்காந்தத்தால் உருவான அதோட அச்சில் அமைந்த ஒரு புள்ளியில் உருவாகக்கூடிய காந்த தூண்டலோட மதிப்பை நம்ம என்ன எடுத்துக்கலாம்? Mu naught. So இதான் அந்த மதிப்பு. Mu naught divided by four pi two P M divided by R cube. இது சட்டக்காந்தத்தில் அதோட அச்சில் ஏற்படக்கூடிய காந்த தூண்டலோட மதிப்பு. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு வட்ட வடிவ கம்பிச்சுருளால் மின்னோட்டம் பாயும் போது அதன் அச்சில் அமைந்த ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்த தூண்டலோட மதிப்பு. இந்த இரண்டு மதிப்புகளையும் சமன்பாடையும் ஈக்குவேட் பண்ண போகிறோம். அப்போ ஈக்குவேட் பண்ணும்போது இங்கேயும் மியூ நாட் ஃபோர் பை இருக்குது, இங்கேயும் மியூ நாட் ஃபோர் பை இருக்குது. ஸோ ரெண்டு கேன்சல் ஆயிரும். அடுத்ததாக இங்கேயும் டூ இருக்குது, இங்கேயும் டூ இருக்குது. ஸோ இதுவும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இங்கே ஆர் கியூப் இருக்குது, அதுக்கு பதிலாக இங்கே இசட் கியூப். ஸோ ரெண்டுமே தொலைவு தான், அதனால் அதை நீக்கிக்கலாம். அப்போ உங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா இங்கே வெறும் பிஎம்னு கிடச்சிருக்கு, இங்கே ஐஏன்னு கிடச்சிருக்கு. So P M is equal to I A. ரெண்டு சமன்பாடையும் நம்ம ஒப்பிடும் பொழுது நமக்கு இது கிடச்சிருக்கு. இப்போ இந்த பிஎம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? காந்த இருமுனை திருப்புத்திறன்னு சொல்லுவோம். இதை வெக்டர் குறியீட்டில் எழுதிங்கன்னா P M vector is equal to I A vector அப்படின்னு சொல்லி எழுதுவோம். சரிங்களா? அப்போது மின்னோட்டம் பாயக்கூடிய ஒரு வளையத்தால் ஏற்படக்கூடிய காந்த இருமுனை திருப்புத்திறனை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தலாம். P M is equal to I A. இதில் ஐங்கிறது அந்த வளையத்தின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டத்தின் மதிப்பு, ஏங்கிறது அந்த மின்னோட்ட வளையத்தின் பரப்பு. இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மின்னோட்ட வளையத்தால் உருவாகக்கூடிய அந்த இருமுனை திருப்புத்திறன் மதிப்பை கணக்கிட முடியும். அப்போ இந்த வளையத்துக்கு என்ன இருக்குது? காந்த திருப்புத்திறன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டோம். அப்போ எந்த ஒரு மின்னோட்ட வளையத்தின் காந்த இருமுனை திருப்புத்திறன் கண்டுபிடிக்கணும்னா அம்மின்னோட்ட வளையத்தில் பாயும் மின்னோட்டம் மற்றும் மின்னோட்ட வளையத்தின் பரப்பு, இது ரெண்டையும் நம்ம பெருக்கினா போதும். அப்போ வழக்கமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? P M Is equal to ஐஏன்னு போடுவீங்க. ஏக்கு பதிலாக வளையம் தானே இது, அப்போது two pi r sorry pi r square, two pi ஆருங்கிற சுற்றளவு. So I pi r square. இதுதான் மின்னோட்ட வளையத்தோட காந்த இருமுனை திருப்புத்திறனோட மதிப்பு. ஷார்ட்டாக P M is equal to I A அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது வந்து ஒரு காந்த இருமுனைன்னு நம்ம சொல்லியாச்சு, எதுக்கு இருமுனை திருப்புத்திறனும் இருக்குன்னு சொல்லியாச்சு. அப்போ இதில் எந்த பகுதி வடமுனையாக இருக்கும், எது தென்முனையாக இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன விதியை பயன்படுத்த போகிறோம்? வலதுகை பெருவிரல் விதி. இப்போ காந்த திருப்புத்திறனின் திசையை அறிவதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? வளையத்தின் வழியே பாயும் மின்னோட்டத்தின் திசையில் வலதுகையின் மற்ற விரல்களால் வளையத்தை சுற்றி பற்றும்போது நீட்டப்பட்ட பெருவிரல் மின்னோட்ட வளையத்தால் உருவாகும் காந்த திருப்புத்திறனின் திசையை கொடுக்கும். வேறு ஒன்றும் இல்லை, மின்னோட்டம் பாயக்கூடிய திசையை எப்படி இருக்கோ அந்த வளையத்தில் எந்த சுற்றுல சுற்றி வருதோ அது சுற்றக்கூடிய திசைக்கு இணையாகவே நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய பெருவிரலை தவிர மற்ற எல்லா விரல்களாலையும் அந்த வளையத்தை பிடிக்கிறீங்க. இப்போ நீட்டப்பட்ட பெருவிரல் எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையை நோக்கி தான் இருமுனை திருப்புத்திறனின் திசை இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை விட இன்னும் எளிமையாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அண்மை விதி அல்லது முனை விதின்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. இந்த விதியும் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதான் ஒரு மின்னோட்ட வளையம். இந்த மின்னோட்ட வளையத்தில் மின்னோட்டத்தின் திசையை வச்சே நீங்கள் என்ன பண்ணிடலாம், அதோட முனை, காந்த முனை என்ன முனை அதில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எப்படி அப்படின்னா, மின்னோட்டம் இடஞ்சுழியாக பாய்ந்தால், அதாவது கடிகார முள் திசைக்கு எதிர் திசையில், இந்த திசையில் இப்படி பாயணும். இப்படி பாய்ந்தால் இந்த வளையத்தில் அப்படி தான் பாயுது. அப்படி பாய்ஞ்சா இதில் என்ன முனை இருக்கும் அப்படின்னா வடமுனை இருக்கும். இந்த சுற்றில் இப்படி பாய்ஞ்சா வடமுனை. இதே வலஞ்சுழியாக பாய்ந்தால் கடிகார முள் சுற்று அதே திசையிலேயே மின்னோட்டம் வளையத்தில் பாய்ஞ்சிச்சு அப்படின்னா இது என்ன முனையாக செயல்படும்? தென்முனையாக செயல்படும். இதுவும் நமக்கு டூ மார்க்கில் கேட்பாங்க, சரிங்களா? முனை விதி கேட்பாங்க, அடுத்து வலதுகை பெருவிரல் விதி கேட்பாங்க, இல்லைன்னா மொத்தமாகவே இதை ஒரு த்ரீ மார்க்கில் கூட கேட்பாங்க. மின்னோட்ட வளையமானது காந்த இருமுனையாக எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை தவிர இதை பயன்படுத்தி கேட்கக்கூடிய கணக்குகள் அதிகமாக கேட்பாங்க. P is equal to P M is equal to ஐஏங்கிற அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நிறைய கணக்குகள் கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஏற்றாப்புல இங்கே பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.